வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் நடந்துள்ள ஒரு குற்றத்தை காவல்துறை கண்காணிப்பாளர் பதவிக்கு குறையாத ஒருவரை கொண்டு புலனாய்வு செய்ய வேண்டும். இவரின் கடந்த கால அனுபவம், பணியில் எல்லா டிஎஸ்பியும் பண்ண முடியாது, கடந்த கால அனுபவம், பணியில் அவருக்குள்ள கடமை உணர்வு ஆகியவற்றை கருத்தில் கொண்டு இந்த புலனாய்வு அதிகாரி மாநில அரசு காவல்துறை தலைமை இயக்குனர், காவல்துறை கண்காணிப்பாளர் மூலம் நியமனம் செய்யப்படுவார். குறுகிய காலத்துக்குள் அவர் விசாரணையை சரியான வழியில் மேற்கொள்வார்.
போலீசுக்கு சட்டம் பற்றி விளக்கி கூறி முற்றுகையிட்டு காத்திருப்பு போராட்டம். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் போலீசாருக்கு சட்டம் பற்றி விளக்கி கூறி முற்றுகையிட்டு காத்திருப்பு போராட்டத்தால் பரபரப்பு ஏற்பட்டது. சத்தியமங்கலம் அடுத்த சிக்கரசம்பாளையம் பாரதி நகரில் கடந்த ஜூன் ஆறில் வருவாய்த்துறையினர் அந்த பகுதியில் ஆக்கிரமிப்புகளை அகற்ற சென்றனர். அப்போது நில உரிமையாளர்கள் எதிர்ப்பு தெரிவித்து பணி செய்ய விடாமல் தடுத்ததால் போலீசார் இருவரை கைது செய்தனர். இந்த சம்பவத்தின் போது ஆதித்தமிழர் பேரவை வடக்கு மாவட்ட செயலாளர் பொன்னுசாமி தாக்கப்பட்டார். தன்னை தாக்கியவர்கள் மீது எஸ் எஸ் டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டி போலீசில் புகார் அளித்தார். இந்த நிலையில் இன்று மனிதம் சட்ட உதவி மையத்தின் நிறுவனர் சென்னியப்பன் தலைமையில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் சத்தியமங்கலம் போலீஸ் ஸ்டேஷனை முற்றுகையிட்டு எஸ் எஸ் டி சட்டம் பற்றி விளக்கி கூறப்பட்டது. காலை பதினொன்றரை மணிக்கு ஆரம்பித்து மதியம் மூன்று மணி வரை காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் சத்தி டிஎஸ்பி முத்தரசு பேச்சுவார்த்தை நடத்தியதில் ஈரோட்டிற்கு தமிழக முதல்வர் வருகை தர உள்ளதால் இரண்டு நாட்களில் நடவடிக்கை எடுக்கப் போவதாக போலீசார் கூறியதைத் தொடர்ந்து அனைவரும் கலைந்து சென்றனர். இதனால் சத்தியமங்கலம் பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.